அன்புடன் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனை: வாயாடிகளோடு வாதிடாதே, எரியும் நெருப்பில் எண்ணெய் வார்க்காதே. வாயாடிகளோடு வாதிடாதே, எரியும் நெருப்பில் எண்ணெய் வார்க்காதே. பண்பற்றோரிடம் நகையாடாதே, உன் முன்னோரை அவர்கள் பழித்துரைக்கலாம். பண்பற்றோரிடம் நகையாடாதே, உன் முன்னோரை அவர்கள் பழித்துரைக்கலாம். பாவத்தில் நின்று மனம் திரும்புவோரை பழிக்காதே, நாம் எல்லாருமே தண்டனைக்கு உரியவர்கள் என்பதை நினைவில் கொள். பாவத்தில் நின்று மனம் திரும்புவோரை பழிக்காதே, நாம் எல்லாருமே தண்டனைக்குரியவர்கள் என்பதை நினைவில் கொள். முதியோர் எவரையும் இகழாதே, நம்முள் சிலரும் முதுமையடைந்து வருகிறோம். முதியோர் எவரையும் இகழாதே, நம்முள் சிலரும் முதுமையடைந்து வருகிறோம். இறந்தோரை கண்டு மகிழாதே, நாம் எல்லாருமே சாக வேண்டும் என்பதை நினைவில் கொள். இறந்தோரை கண்டு மகிழாதே, நாம் எல்லாருமே சாக வேண்டும் என்பதை நினைவில் கொள். ஞானிகளுடைய அறிவுரைகளை புறக்கணியாதே, அவர்களுடைய பொன்மொழிகளை கற்றுணர். ஞானிகளுடைய அறிவுரைகளை புறக்கணியாதே, அவர்களுடைய பொன்மொழிகளை கற்றுணர். அவற்றால் நற்பயிற்சி பெறுவாய், பெரியவர்களுக்கு பணி செய்ய கற்றுக்கொள்வாய். அவற்றால் நற்பயிற்சி பெறுவாய், பெரியவர்களுக்கு பணி செய்ய கற்றுக்கொள்வாய். முதியோரின் உரைகளை புறக்கணியாதே, அவர்களும் தங்கள் முதியோரிடமிருந்தே கற்றுக்கொண்டார்கள். முதியோரின் உரைகளை புறக்கணியாதே, அவர்களும் தங்கள் முதியோரிடமிருந்தே கற்றுக்கொண்டார்கள். அவர்களிடமிருந்து நீயும் அறிவு கூர்மை பெறுவாய், தகுந்த நேரத்தில் தக்க விடை கூற அறிந்து கொள்வாய். அவர்களிடமிருந்து நீயும் அறிவு கூர்மை பெறுவாய், தகுந்த நேரத்தில் தக்க விடை கூற அறிந்து கொள்வாய். நன்றி, வணக்கம்.
நட்சத்திரா ஃபுட்ஸ், கே கே நகர், திருச்சி, தமிழ்நாட்டில் அமைந்திருக்கும் எமது ஸ்தாபனத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கும். உணவுப் பொருட்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் என அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். கைபேசி இலக்கம் 9840133770. நன்றி, வணக்கம்.